அஸ்ஸலாமு அலைக்கும். நதி போல் ஓடிக்கொண்டே இரு, வெற்றி ஓரிடத்தில் காத்திருக்கும். கடலாக படுத்து கிடப்பவனுக்கு பகல் கூட இரவுதான். எழுந்து உழைப்பவனுக்கு திசையெல்லாம் கிழக்கு தான். கோபம் என்பது வலுவானது, காற்றைப் போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்து இருக்கும். விதவிதமான மனிதர்கள், விதவிதமான மனங்கள், விதவிதமான முகங்கள், விதவிதமான நியாயங்கள். இதில் எதை உண்மை என்கிறீர்கள்? காயங்கள் நூறு கண்ட பின்பும் சில உறவுகளை நம் உன் மனது மறுப்பதில்லை. காரணம், அவர்கள் மீதான அன்பு உண்மையானது என்பதால். தன்னுடைய தவறை தாமாகவே ஒருவன் ஒப்புக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவனைவிட உண்மையானவன் இருக்க முடியாது. உலகத்தில் மூன்று விதமான மனிதர்களே உண்டு. ரோசமான ஏழை, மோசமான பணக்காரன், பாசமான நடுத்தர வர்க்கம். அன்பிற்கு ஏங்கி அழுது உழைத்த மனதிற்கு தான் தெரியும் அலட்சியத்தின் வலி என்னவென்று. சலனமின்றி ஓடும் நதியைப் போல் நல்லதையே நினை, நல்லதையே செய். தீமைகள் குப்பை போல் ஒதுங்கிவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும்.